ராமஜெயம் அவர்கள் அப்பொழுது வந்து என்கிட்ட நிலக்கரி சுரங்கம் வாங்குவதற்காக வந்திருக்கிறார். கே நேரு என்கிட்ட நேராக வந்து பேசியிருக்காரு, ராமஜெயத்தை வந்தால் இந்தோனேஷியா உள்ள உள்ள விடாதப்பா, ஏன்னா அதில் நிறைய உள் விஷயங்கள் இருக்குது, எனக்கு அதில் நிறைய தெரியும், என்னோட தமிழக அரசியல் பத்திரிகையில் அதெல்லாம் எழுதியிருக்கேன். அதாவது ராமஜெயத்தை யார் கொலை செய்தார்கள் என்ற உண்மையை உண்மை வெளிவருவதை அந்த குடும்பமே விரும்பவில்லை அப்படிங்கிறத மட்டும் அது அது வேற ஒரு கம்ப்ளீட்டாக வந்து அரசியலுக்கு தொடர்பு இல்லாத ஒரு விஷயம். அது உண்மையை சொல்ல போனால் அது அதாவது இந்த பெண் விவகாரங்களில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
திடீர் திடீர்னு எப்பயாவது ஒரு நேரத்துல ராமஜெயம் கொலை வழக்கு தீவிர விசாரணை, மீண்டும் புலன் விசாரணை ஆரம்பம், இது தலைப்பு செய்தியா போகுதுன்னா அப்ப இது எதுக்காக இது செய்யறாங்கன்ற ஒரு நோக்கம்.
தம்பியுடைய கேரக்டர் வந்து இன்னும் கொஞ்சம் மோசமாக வெளியில இமேஜ் வந்து குடும்பத்துக்கு வேண்டாமேன்னு அவர் நினைக்கிறாரு. இப்போ அதை நம்ம எடுத்து இங்கே விசாரிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? இது ராமஜெயம் கொலையாளி ராமஜெயம் கொலையாளியை பற்றி விசாரிக்கிறத விட கேஎன்னுக்கு ச கே நேரு அவர்களுக்கு சங்கடத்தை உண்டாக்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது உள்ள அந்த விசாரணையினுடைய அது யாரு என்ன எல்லாருக்கும் தெரியும், காவல்துறைக்கு தெரியும் அந்த கொலையாளிகள் யாருன்னு.
அதுதான் சார் என்னுடைய கேள்வி.
இப்போ போய் விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அப்பவே தெரியும். நீ இந்த விஷயத்துல நான் சொல்ற மாதிரி இல்லாமல் நீ வாயை திறந்தேன்னா நான் அப்புறம் ஒரு பக்கம் நெல் மூட்டை அரிசி மூட்டை அடுக்கி வச்சிருக்காங்க கோடவுனில், இன்னொரு பக்கம் பண மூட்டையை அடுக்கி வச்சிருக்காங்க. அரசியல்வாதிகள் வழக்கமாக வச்சுருப்பாங்க. அவர் வந்து ராமஜெயத்திட்ட வந்து கேட்குறாரு, ஒரு அமௌண்ட்டு ஒரு பத்து லட்ச ரூபா கொடுங்க அந்த குடும்பத்துக்கு, இறந்து போன குடும்பத்துக்கு. கே என் நேரு அவர்களும் ராமஜெயம் அவர்களும் ஒரு திருமணத்துக்கு லால்குடியில் எங்கேயோ ஒரு திருமணத்துக்கு போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வராங்க. முடிவு பண்ணிட்டாங்க போட்டுறதுன்னு அண்ணனையும் தம்பியும். கடைசி நிமிஷத்தில் எங்கேயோ மேட்டர் லீக் ஆகி அப்போ டிஐஜி திருச்சி யார், திரு பொன்மாணிக்கவேல், இப்போ சிலை எல்லாம் இருந்து எல்லாம் இருக்கார் அவர், அவர்கிட்ட கூப்பிட்டு இந்த விஸ்வநாதன் பேரில் பத்தொம்போது ஆக்டர் இருக்குல்ல என்கவுண்டர், அப்போ அவர் சொல்கிறாரு, விஸ்வநாதனை கூப்பிட்டு அமிச்சு, ஐயா நீ கேட்ட பத்து லட்சம் கொடுத்துட்றோம். ஆ அப்போ கொடுத்துருந்தா பத்து லட்சம், இப்போ ரெண்டு கோடி. எனக்கு கே நேரு அவர்களையும் பர்சனலாக தெரியும், அவர் தம்பியையும் எனக்கு பர்சனலாக தெரியும், இந்த ஆமாம் தகவலும் தெரியும்.
தகவலும் தெரியும்.
இது சங்கடமான விஷயம், இது எப்படி போகிறதுன்னு.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திருசக்தி சுந்தரராமன் இருக்கிறார். பேசலாம் சார். வணக்கம்
வணக்கம், சொல்லுங்க.
சார். இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்தது சார் ராமஜெயம் கொலை வழக்கு. இப்போ என்னன்னா சிபிஐ விசாரிச்சு கூட அதுக்கு எதுவுமே இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாம மீண்டும் வருண் அவர்கள் இந்த விசாரணையை போய் சிறையிலேயே போய் கைதிகள்கிட்டே விசாரிக்கிறார் அப்படின்னா இது என்ன நோக்கத்துக்காக, எதை நோக்கி செல்கிறது இந்த நேரத்துல ராமஜெயம் கொலை அப்படின்றது கே என் நேரு அவர்களுடைய தம்பினா இது எது எதற்காக நடக்குது சார்?
நான் இந்தோனேஷியாவில் நிலக்கரி சுரங்கங்கள் தான் நடத்திக்கிட்டு இருந்தேன். ராமஜெயம் அவர்கள் அப்பொழுது வந்து என்கிட்ட நிலக்கரி சுரங்கம் வாங்குவதற்காக வந்திருக்கிறார். அதெல்லாம் வந்து
நேரடி பழக்கமே உங்கள்கிட்ட இருக்கு.
கே நேரு என்கிட்ட நேராக வந்து பேசியிருக்காரு. ராமஜெயத்தை வந்தால் இந்தோனேஷியா உள்ள உள்ள விடாதப்பா, அவனை வந்து நிறுத்துப்பா, பணத்தை வேஸ்ட் பண்ணுறான் அவன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசியிருக்காரு போக்குவரத்து அமைச்சராக இருக்கும் போதெல்லாம். அது சரி விடுங்க, அது ராமஜெயம் வந்துட்டு தான். அதுக்கப்புறம் அவர் வேற ஏதோ ஒரு வழியில் அவர் கொலையாயிட்டார். அப்போ பன்னெண்டு வருஷமாக வந்து அந்த கொலை வந்து கண்டுபிடிக்க முடியல, பதிமூணு வருஷம் கிட்டத்தட்ட கண்டுபிடிக்க முடியல.
பதிமூணு வருஷம்
அப்படின்னா இப்போ போய் அதுல யாரோ சுடலை முத்துன்னு ஜெயிலில் இருக்காரு, திருச்சியிலேயே அங்கே ஜெயிலில் இருக்காரு, அவரை விசாரிச்சாங்க. அப்புறம் யாரோ சுந்தரபாண்டியன் ஒருத்தர், முட்டை ரவி அப்படின்னு பேர்லாம் சொல்றாங்க, அந்த ரவுடி பேர்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு வந்து அவரை எப்படி வந்து கொலை பண்ணாங்கன்னு இன்னைக்கு வந்து தடயங்கள் என்ன வந்து பதிமூணு வருஷம் பொறுத்து என்ன தடயம் வந்து கிடைக்க போகுது, இது எதற்காக இது வந்து வருது அப்படின்னு வர்றது வந்து வித்தியாசமா இருக்கு. இதுக்கு முன்னால இருந்த எஸ்ஐடியில் ஜெயக்குமார்னு அவர் போட்டிருந்தாங்க, அவர் எஸ்பி, இப்போ திருவாரூர்ல எஸ்பியா இருக்காரு. அந்த மாதிரி நிறைய பேர் மாறி மாறி வந்தாங்க. இப்போ ஜெயக்குமார் போன்றவர்களாம் மிக திறமையானவர்கள், இளைஞர், அதாவது மற்றவர்களை கம்பேர் பண்ணும்போது இளைஞர், திறமையானவர். அவங்கள மாதிரி ஆள்லாம் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறது நம்ப முடியல. ஏன்னா அதுல நிறைய உள் விஷயங்கள் இருக்கு. எனக்கு அதுல நிறைய தெரியும். என்னோட தமிழக அரசியல் பத்திரிகையில் அதெல்லாம் எழுதியிருக்கேன். அதாவது ராமஜெயத்தை யார் கொலை செய்தார்கள் என்ற உண்மையை உண்மை வெளிவருவதை அந்த குடும்பமே விரும்பவில்லை அப்படிங்கிறத மட்டும் நாசூக்கா சொல்லி நிறுத்துகிறேன். இப்பவும் வந்து விசாரிப்பாங்களே தவிர எந்த முடிவும் வராது. என்ன முடிவு வந்தா என்ன, இனிமேல் ராமஜெயம் எந்திரிச்சா வர போறாரு.
சார், இப்போ தினத்தந்தி கன்னித்தீவு கதை போல இது அப்படியே ஒரு கச்சத்தீவு மீட்கிறதுன்ற மாதிரி இதை வந்து அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. திடீர் திடீர்னு எப்பயாவது ஒரு நேரத்துல ராம்ஜெயம் கொலை வழக்கு தீவிர விசாரணை, மீண்டும் புலன் விசாரணை ஆரம்பம், இது தலைப்பு செய்தியா போகுதுன்னா அப்ப இது எதுக்காக இது செய்யறாங்கன்ற ஒரு நோக்கம். இதுல உண்மை யாருன்ற கட்டுப்பிடிக்கிற தவிர
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் முன்னால நான் சொன்னதை நீங்க கனெக்ட் பண்ணி பார்த்தா புரிஞ்சுப்பீங்க. இல்லைன்னா நீங்க நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ரீவைண்ட் பண்ணா புரிஞ்சுப்பீங்க. கேஎன்எனுக்கும் கே என் நேரு அவர்களுக்கும் முதல் குடும்பத்திற்கும் சில சிக்கல்கள் இருக்கின்றனன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
சொன்னீங்க சார்,
இப்போ அதை மறுபடியும் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணீங்க. ராமஜெயம் கொலை வழக்கு ஏன் மறுபடியும்?
அதுதான் பதில்.
இதான் பதில். அன்னைக்கு கே என் நேரு குடும்பமே வந்து ராமஜெயம் கொலையாளிகள் யார் என்பதை வெளியில் கொண்டு வருவதை விரும்பவில்லை. அப்படி சொல்றதை விட அதை பர்சியூ பண்ண வேணான்னு நினைச்சாங்க அப்படி நாகரிகமா சொல்லுவோம்.
அந்த இடத்துல ஏன்ற ஒரு கேள்வி வருதுல்ல சார். அப்படி வந்தா தங்களுடைய அரசியல் பயணத்திற்கு இடையூறா இல்ல வேற மாதிரியான களங்கம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
அது அது வேற ஒரு கம்ப்ளீட்டா வந்து அரசியலுக்கு தொடர்பு இல்லாத ஒரு விஷயம் அது. அதோடைய விவரங்களை வந்து தமிழக அரசியலில் நான் அட்டப்படத்திலேயே போட்டிருக்கேன். ரெண்டாவது, அந்த குடும்பமும் எனக்கு தெரிந்த ராமஜெயம் தெரியும். அப்போ அவரோட வந்து பார்ட்னராக இருந்த, இப்போ நெப்போலியன் நடிகர் இருந்தார், அவங்க அண்ணன் திவாகர் அவர், அவங்க ரெண்டு பேரும் பார்ட்னராக இருந்தாங்க. அந்த கதைகள் பூரா நமக்கு தெரியும். இது அரசியலுக்கு, அந்த கொலைக்கும் ஆக்சுவலாக அரசியலுக்கு தொடர்பு இல்லை. அது அரசியல் தாண்டிய ஒரு
ஆதாயம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
இல்லை, அது பர்சனல் விஷயம். அது உண்மையை சொல்ல போனால் அதாவது இந்த பெண் விவகாரங்களில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பர்சனல்னு சொன்னாலே அதானே, அந்த மாதிரி விவகாரங்கள் அதை வந்து அனாவசியமாக அந்த குடும்பத்தில் வந்து அதை மறுபடியும் கிளறி அதை வெளியில் கொண்டு வரத்துக்கு, அதனால் வந்து குடும்பத்துடைய பெயர் கெட்டு போகும் அப்படின்னு நினைப்பில் தான் வந்து கேஎன்என் வந்து வேண்டாம்னு நினைக்கிறதுக்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை. ஏதோ அவர் ஏதோ அதில் சம்மந்தப்பட்டு அப்படி சொல்லலை. எதுக்கு அது தம்பியுடைய கேரக்டர் வந்து இன்னும் கொஞ்சம் மோசமாக வெளியில இமேஜ் வந்து குடும்பத்துக்கு வேண்டாமேன்னு அவர் நினைக்கிறாரு. இப்போ அதை நம்ம எடுத்து இங்கே விசாரிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? இது ராமஜெயம் கொலையாளி ராமஜெயம் கொலையாளியை பற்றி விசாரிக்கிறத விட கேஎன்எனுக்கு ச கேஎன் அவர்களுக்கு சங்கடத்தை உண்டாக்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது உள்ள அந்த விசாரணையினுடைய நோக்கு.
அதுதான் சார் என்னுடைய கேள்வி.
இவ்வளவுதான் விஷயம். நீங்க எங்க அரசியல் இருக்குன்னா இந்த விசாரணையில் அரசியல் இருக்கு அப்படி தெரியுது எனக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் கண்டுபிடிச்சு என்ன பண்றது? அது யாரு என்ன எல்லாருக்கும் தெரியும், காவல்துறைக்கு தெரியும் அந்த கொலையாளிகள் யாருன்னு. இப்போ போய் விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அப்பவே தெரியும் யார் கொலை செய்தார், எதனால் கொலை செய்தார்கள், எப்படி செய்தார்கள், அவ்வளவும் அப்பவே தெரியும். கே நேரு குடும்பத்துக்கும் தெரியும். இத்தனை பேருக்கு எல்லாருக்கும் தெரியும் போது கே நேரு குடும்பத்துக்கு தெரியாமையா இருக்கும்? அதை இப்போ வந்து தோண்டி எடுக்கிறாங்கன்னால் அவருக்கு ஒரு எம்பராஸ்மெண்ட், அவருக்கு ஒரு சங்கடத்தை உண்டாக்க வேண்டும். இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அரசியல் பேரங்கள். நீ இந்த விஷயத்துல நான் சொல்ற மாதிரி இல்லாம நீ வாயை திறந்தேன்னா நான் அப்புறம் இந்த மாதிரி இது ஒரு ஒரு விதமான, நீங்க அதை கொஞ்சம் மோசமாக சொல்லணும்னா பிளாக்மெயிலிங்னு சொல்லுவீங்க, டீசெண்டாக சொல்லணும்னா பேலன்சிங்னு சொல்லலாம். பிளாக்மெயிலாக பேலன்சிங்காங்கிறது அவங்கவுங்க பர்செப்ஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது ராமஜெயம் பற்றி பேசினீங்க நீங்கள். ராமஜெயம் இருக்கும் பொழுது அவங்களுடைய மாடர்ன் ரைஸ் மில் லால்குடியில் அவங்களது one of the best rice mills in the country, modern techno technology. அதில் வந்து நான் சொல்லப்படுவது அந்த தகவல். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து சார் நீங்கள் போய் நேராக பார்த்தீங்களா, ஃபோட்டோ எடுத்தீங்களா, வீடியோ எடுத்தீங்களா அப்படிலாம் கேட்டிங்கன்னா வந்து அப்படி பார்க்க போனால் பத்திரிக்கை யாரும் மீடியாவே நடத்த முடியாது. ஒரு பக்கம் நெல் மூட்டை அரிசி மூட்டை அடுக்கி வச்சுருக்காங்க கோடவுனில், இன்னொரு பக்கம் பண மூட்டையை அடுக்கி வச்சுருக்காங்க. அரசியல்வாதிகள் வழக்கமாக வச்சுருப்பாங்க. அழகாக எல்லா இடத்துலையும் சிசிடிவி வச்சுட்டாங்க. அதை கொண்டு போய் யாரோ ஒருத்தன் என்ன பண்ணால் வாட்ச் பண்ணி அந்த தொழிலாளிகள் ஒருத்தன் ஏதோ அதை கொஞ்சம் இப்போ அஜித் குமார் மாதிரி கொஞ்சம் திங்க் பண்ணி அவன் தெரிஞ்சு போச்சு அவனுக்கு. என்ன பண்ணா சத்தம் போடாமல் இங்கே இருக்கிற அரிசி மூட்டையை கொண்டு போய் பண மூட்டையில் வச்சுட்டு, பண மூட்டையை கொண்டு போய் அரிசி மூட்டையில் வச்சுட்டு, அரிசி மூட்டையை வெளியே எடுத்து போகும்போது அந்த பண மூட்டையை எடுத்துகிட்டு போயிட்டான். சினிமாவில் வர்ற மாதிரி இருக்கா, நல்லா இருக்கா, கேட்கறதுக்கு சுவாரஸ்யமா. ஆக ஒரு அந்த பண மூட்டையில் ஒரு அரிசி மூட்டை கலந்து விட்டது, ஒரு பண மூட்டை வெளியே போய்விட்டது. இது தெரிஞ்சு போச்சு. அவங்க அப்பப்போ வந்து கவுண்ட் பண்ணுவாங்கல்ல. ராமஜெயம் இருக்கார் அப்போ, அவர் இருக்கும்போது தான், அவர் தான் இன்சார்ஜ் அது. பட் அவருடைய கொலைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அதை வந்து செக் பண்ணிட்டு பார்க்கும்போது ஒரு மூட்டை குறை அரிசி அங்கே வந்துடுச்சுன்னா அப்படின்னா யாரோ விளையாடி இருக்காங்க. யாருன்னு சிசிடிவி அந்த பிரிவில் வந்தாங்க போனாங்க, அதெல்லாம் வச்சு ஒரு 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 தோராயமாக கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்போ கொண்டு போய் திமுக ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று அவனை அடித்து நிமித்துறாங்க. யார் பேரில் சந்தேகம் இருக்கும்? உண்மையிலேயே அவன் தான் திருடினானா இல்லை அவன் இல்லாமல் வேற யாராவது கூட இருந்திருக்கலாம். அவன் வந்து இந்த இதில் செத்துட்டான். கட்டி தொங்க விட்டாலும் கட்டி தொங்க விட்டு அடிக்கிறாங்க, மிளகா பொடி வச்சு அடிக்கிறான். வழக்கமான அஜித்குமாருக்கு நடந்தா போல தான் போயிட்டான். போனோன்னு வீட்டில் கொண்டு போய் போட்டு வந்தோம். உடம்பு சரியில்லை அவருக்கு, உடம்பு கொண்டு போய் வீட்டில் போய் போட்டு வந்துட்டாங்க. அந்த தொழிலாளி வந்து முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர். முத்தரையர் சமூகத்தில் விஸ்வநாதன் ஒரு தலைவர், சாதி கட்சி தலைவர் மாதிரி அவர். அதே தான் சாதி கட்சி தலைவர் தான். அவர் பேரில் ஒரு பத்தொம்போது வழக்கு இருக்கு. ஆர்ம்ஸ் ஆக்டு, அது இது, ராபரி, டக்காயிட்டி, அது இது, அடிதடி, கலாட்டா, அசால்ட்டு, இப்படி பல. ஒரு சாதி தலைவரே கொஞ்சம் அது கொஞ்சம் அந்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாதிரி வந்து ஒரு அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி வருது. அவர் வந்து ராமஜெயத்திட்ட வந்து கேட்குறாரு, ஒரு அமௌண்ட்டு ஒரு பத்து லட்ச ரூபா கொடுங்க அந்த குடும்பத்துக்கு, இறந்து போன ஒரு குடும்பத்துக்கு. ராமஜெயம் அப்போது ஃபுல் பீக்கில் இருக்கார், திருச்சியே அவர் கண்ட்ரோல். ஏ போயா அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டார். உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த நபர், அந்த இறந்து போன நபர் வந்து எட்டரை கொம்பு அப்படின்னு திருச்சிக்கும் லால்குடிக்கும் நடுவில் உள்ள ஒரு கிராமம், அந்த கிராமத்தை சேர்ந்தவர் அவர். அவங்க எல்லாருமே முத்தரையர்கள். அந்த எட்டரை கொம்பு கிராமத்தில் வந்து எப்படின்னா, அவங்க ஒரு ஸ்பெஷாலிட்டி, சின்ன ஈட்டி மாதிரி ஒரு கத்தி, ஒரு க இது ஒரு குச்சி மாதிரி ஈட்டி மாதிரி இருக்கும். அது முனையில் விஷம் தடவிடுவாங்க. அது குத்தினா அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் மருந்து, மாற்று மருந்து எடுக்கலைன்னா சிவலோக பிராப்தி. இவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க. கே என் நேரு அவர்களும் ராமஜெயம் அவர்களும் ஒரு திருமணத்துக்கு லால்குடியில் எங்கேயோ ஒரு திருமணத்துக்கு போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வராங்க. குடும்பத்தோடு போயிருக்காங்க, ஏதோ திரு குடும்ப திருமணம் வராங்க. வர வழியில இந்த எட்டரை கொம்பை தாண்டி வரணும். முடிவு பண்ணிட்டாங்க போட்டுருதுன்னு அண்ணனையும் தம்பியும். கடைசி நிமிஷத்துல எங்கேயோ மேட்டர் லீக் ஆகி நேரு அவர்களும் ராமஜெயம் அவர்களும் வந்து அங்கேயே வந்து ஒரு ஹோட்டலில் தங்கிட்டு அவர் அவர்களுடைய மனைவிகளை வந்து இந்த போலீஸ் எஸ்காட்டோட மந்திரியாச்சு அவர் கே என் நேரு, அதனால வந்து அவருடைய போலீஸ் எஸ்காட்டோட காரில் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. எட்டரை கொம்பு வந்து வண்டியை நிறுத்தி ஜனகரை திறந்தவொன்னே குத்துறதுக்காக போனால் கடைசியில் ஆட்சியில் அவங்க தேடுற ஆட்கள் ரெண்டு பேரும் இல்லை. உடனே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, பெண்கள் வந்து அந்த லேடிஸ் தான் இருக்காங்க. லேடிஸ் எல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், விட்டுருங்க, போயிட்டாங்க. ஸோ தப்பிச்சிட்டாங்க. அவர் என்ன பண்ணார், நேர கே நேரு நேர சென்னை வந்துட்டார். வந்து ஐயா கலைஞர் KARUNANITHI அவர்களை பார்த்து இதை மாதிரி விஸ்வநாதன் வந்து இந்த மாதிரி கொலை பண்ணுறது, இது மாதிரி போட்டு தள்ளதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டான் அப்படின்னு ஒன்று. அவர் என்ன பண்ணுறாரு, அப்போ டிஐஜி திருச்சி யார், திரு பொன்மாணிக்கவேல், இப்போ சிலை எல்லாம் இருந்து எல்லாம் இருக்கார் அவர். அவர்கிட்ட கூப்பிட்டு இந்த விஸ்வநாதன் பேரில் பத்தொம்போது ஆக்ட் இருக்குல்ல, என்கவுண்டர். அப்போ அவர் சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன் வரப்போகுது, அப்போ தான் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று அந்த ப எலெக்ஷன் வர சமயத்தில் நீங்கள் திருச்சி பூரா முத்தரையர் வந்து ஒரு கணிசமான சமூகம், ஒரு முப்பது பர்சன்ட் இருக்காங்க. நீங்கள் இந்த சமயத்தில் வந்து விஸ்வநாதனுக்கு ஏதாவது வம்பு வந்துச்சு பிரச்சனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேர்தலில் பெரிய
ஓட்டு முத்தரையர் ஓட்டு கிடைக்காது.
நெகட்டிவாக போகும். ஏற்கனவே முத்தரையர் வந்து அதிமுக பக்கமாக வாக்களிக்க ஒரு பொதுவாக அந்த பக்கம் அவங்க சாயக்கூடியவர்கள் அப்படின்னு இருக்கும் பொழுது அவர் வந்து முடியாது. ரெண்டாவது எனக்கும் வந்து ரிஸ்க் அதிகம், உங்களுக்கும் அது பொலிட்டிக்கல் ரிஸ்க்கு, எனக்கும் ரிஸ்க்கு. ஆ அவர் கூப்பிட்டு இவர் சொல்லிட்டாரு, யார் கலைஞரை வந்து கூப்பிட்டு கே நேரு அவர்களிடம், எப்பா அது முடியாதுங்கிறாங்க, நீ விஸ்வநாதன் கிட்டேயே காம்ப்ரமைஸ் பேசுறு, வேறு வழி இல்லை. விஸ்வநாதனை கூப்பிட்டு அமிச்சு, ஐயா நீ கேட்ட பத்து லட்சம் கொடுத்துட்றோம். ஆ அப்போ கொடுத்துருந்தா பத்து லட்சம், இப்போ ரெண்டு கோடி.
வா, ரெண்டு கோடி
அன்னைக்கு கொடுத்துருந்தா பத்து லட்சம். இந்த பத்து லட்சத்துல அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ போயிருக்குங்கிறது தெரியாது, அது வேற விஷயம்.
தெரியாது.
ரெண்டு கோடி வேற வழி இல்லை.
கொடுத்தாரு,
ஆ கொடுத்து இதை வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த குடும்பத்துக்கு ஏதோ அதில் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு கோடியில இல்லை அஞ்சு லட்சம் போச்சா பத்து லட்சம் போச்சா தெரியாது. அந்த மாதிரி அந்த குடும்பம் பாவம், அது அவங்க அந்த குடும்ப தலைவரையோ யாரோ இழந்ததை தவிர வேற என்ன கண்டாங்கன்னு தெரியல, போச்சு. இது நடந்த விஷயம். இதை அப்போ என்னுடைய பத்திரிகையில் வந்து நான் இதை போ போடுறதுக்கு வரும்பொழுது எனக்கு என்ன சங்கடம்னா, எனக்கு கே நேரு அவர்களையும் பர்சனலாக தெரியும், அவர் தம்பியையும் எனக்கு பர்சனலாக தெரியும், இந்த ஆமாம் தகவலும் தெரியும்.
தகவலும் தெரியும்,
இது சங்கடமான விஷயம், இது எப்படி போகிறதுன்னு. அப்போது அதிமுகவின் வந்து நமது MGR பத்திரிகை, அப்போ இந்த ஓபிஎஸ் eps எல்லாம் வர்றதுக்கு முன்னால் இல்லை, அன்னைக்கு இன்னைக்கு ஓபிஎஸோட இருக்கிற மருது அழகுராஜ் அவர்கள் தான் அப்போ வந்து கூட இருந்தார்.
ஆசிரியர்.
அவர் நம்ம ஆஃபீஸ்க்கு அடிக்கடி வருவார், அவர் தான் ஆசிரியர்.
அப்ப அவர் தான் ஆசிரியர்.
அப்போது சார் ஏதாவது நல்ல செய்தி இருந்தால் கொடுங்க சார். இனியாவது செய்தின்னா நான் ஒரு செய்தி சொல்கிறேன், போடுவியா போடுவீங்களா ஆ சொன்னேன். ஒரு சித்திரகுப்தன் பேரில் எழுதுவார், கவிதை எழுதுவார், கட்டுரை எழுதுவார். ஃபுல் பேஜ் ஃபஸ்ட் பேஜில் நமது MGR இல் இதை ஃபுல்லாக போட்டார். சோர்ஸ் என்னன்னு போடாமல் மேட்ரை போட்டார். இன்னி வரைக்கும் யாரும் அதை மறுப்பு தெரிவிக்கலையே. அப்போது எதுக்காக சொல்லணும்னா, செய்திகள் வந்து வர்றது வந்து உண்மைத்தன்மையை வந்து உறுதி செய்து கொள்ளாமல் நான் வந்து எந்த செய்தியும் வந்து வெளியில சொல்றதில்லை. சில சமயங்களில் வந்து அந்த செய்திகளை வந்து நம்ம வந்து லிமிட்டடாக சொல்லுவோம் பல காரணங்களுக்காக. சில சமயம் நாகரிகம் கருதி, சில சமயம் வந்து அந்தந்த விளைவுகளை கருதி அது. பட் இதில் என்னன்னா, இதில் வந்து யார் தவறு என்பதை விட அதில் ராமஜெயம் செய்தது தவறு. என்ன தவறுனால், இந்த ஏதோ நடந்து போச்சு, அவனை அடிச்சு கிடிச்சு சரி, அதாவது போலீஸ்காரங்க அடிச்சு கொன்னது தப்பு. இந்த போ போலீஸ்காரர்கள் வந்து கஸ்டோடியல் டெத்துங்கிறது வந்து ஏதோ ஒரு ஆட்சியில் மாறி மாறி எல்லா ஆட்சியிலையும் நடந்திருக்கு. நம்ம வந்து அது வந்து ஏதோ ஆட்சியில் முதல்வர் சொல்லி தான் வந்து பண்ணுறாங்கன்னு நம்ம எதை எதையுமே எடுத்துக்க முடியாது. அங்கே இருக்கிற போலீஸ்காரன் ஆர்வ கோளாறுல அடிடான்னு சொன்னால் அவன் முடிடான்னு முடிச்சிடுறான்.
அதுக்கப்புறம் எந்த ஆட்சியில தலைவராக இருக்கிறவங்களும் அதை எப்படி பாதுகாக்கணும், அதை காப்பாற்றணும், அந்த செய்தியை தங்களுக்கு டேமேஜ் கண்ட்ரோல் எப்படி பண்ணணும்னு தான் பார்க்குறாங்களே தவிர அது நியாயமா இல்லையான்னு பார்க்க முடியாது. அதான் அரசியல்.
ஸோ இந்த அஜித்குமார் மரண வழக்குல இந்த உண்மைகள் வெளிவருவதற்கோ இல்லை நீங்க சொன்ன அந்த ஐந்து கோவில்கள் எவ்வளவு பணம் இருக்குன்ற மாதிரி அது நடவடிக்கைகள், ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் வெளியில வருவதற்கான வாய்ப்பே இல்லை. அதுதான் எடுத்து
வராது, வெளியில வராது. நடவடிக்கை எடுப்பார்கள், எடுக்காம இருக்க மாட்டாங்க. இப்போ நான் பேசுறது வந்து எப்படியும் வந்து ஆமாம் பேசுவாங்க.
இன்டெலிஜென்ஸ் போயிருக்கோம், சிபிஐ கூட போயிருக்கோம்,
என்னோட ஃபோன் வந்து என்னோட ஃபோன் நான் பேசும்போதே சொல்லுவேன், ஐயா நீங்கள் யார் பேசினாலும் நல்லா யோசனை பண்ணீங்க, என் ஃபோன் ஒட்டு கேட்பாங்க, அதனால் வந்து நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி பேசுங்க. நான் பேசுறது வந்து கேட்டால் கேட்டு போட்டோன்ற ஒரு தைரியம் இருந்தால் தான் பேசுவேன். கேட்பார்கள் என்று எதிர்பார்க்கலாம். என்கிட்ட சொல்லிட்டா கேட்க போகிறாங்க. அது நான் சொல்வது எதனாலனால், இந்த மாதிரி உள்ள விஷயங்கள், சென்சிட்டிவான விஷயங்கள் ஒட்டு கேட்க தான் கேட்பாங்க. எந்த அரசுமே கேட்கும்,
இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்ற ஒரு இதுதான்
எந்த எந்த அரசுமே இது செய்யும். அது ஏன் செய்கிறாங்கன்னு கேட்கிறத தான், அதுதான் அரசியல். அந்த வகையில் இப்போ இது வந்தது, இது வந்து நமது MGR ல வந்ததா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணலாம். அவங்களுடைய ஆர்கைவ்ஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், வரிக்கு வரி நான் சொன்னது வந்துன்னு. எனக்கு வந்த தகவல் உறுதியான தகவல், அந்த எட்டரை கொம்பு முத்தரையர் சமூகத்திலிருந்து முக்கியமான ஒரு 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 வந்து கொடுத்த தகவல் இது. பட் அந்த விஷயத்துக்கு ராமஜெயம் கொலைக்கும் சம அது அதோட அது மேட்டர் முடிஞ்சுது.
முடிஞ்சு.
அது வேறு ஒரு விஷயம். அரசியல்ங்கிறது உள்ளுக்குள்ள இறங்க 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 வந்து அரசியல் என்பது ஒரு மிகப்பெரிய சாக்கடை. நீங்க எவ்வளவு தூரம் உள்ள இறங்கி போறீங்களோ அவ்வளவு தூரமும் உங்களுக்கு வந்து அந்த சாக்கடையின் சேரும் சகதியும் வந்து நிச்சயமாக தென்படும், தெரியும், தட்டுப்படும். அதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் மீடியாவில் இருக்கணும். அந்த மீடியாவில் இருக்கும்போதும் வந்து நீங்கள் வந்து ஒரு பக்கமாக போனோம்னா தாராளமாக கை நீட்டலாம். இல்லைன்னா கையை மன என்னுடைய மனசாட்சி யாருக்கும் நான் அடமானம் வைக்க மாட்டேன்னு இருக்க கட்டி கொள்ளலாம். அது அவரவர்களுடைய விருப்பம், உரிமை அப்படின்னு சொல்லலாம்.
மிக்க நன்றி சார். பல தகவல்கள் உண்மையை சொல்ல போனா இத்தனை வருட உங்களுடைய அந்த சோர்ஸ் அதன் மூலமாக பெறப்பட்ட தகவல்கள். பேட்டி ரொம்ப அருமை சார், நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம்.
நேர்களே, மீண்டும் வேறொரு நிகழ்வில் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேர்களே.